ஆஃபீஸில் வந்து ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும். ரிஷபராசிக்கு தான் இந்த தை மாதத்தில் பித்ரு ஆசீர்வாதம் முழுமையாக இருக்கும்.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி அப் டு 7000 rupees cashback பெறுங்க.
என்ன கேட்டால் முன்னேற்றத்தை விட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லுவேன். நம்ம எப்படி நடந்துக்கணும், என்ன பேசலாம், என்ன பேசக்கூடாது அப்படிங்கிறதுல கவனமாக இருக்கணும். ஸோ தன லாபம் நிறையா இருக்கும். ஸோ வருமானம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மணி இன்ஃப்ளோ அப்படின்னு பார்க்கும்பொழுது சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல சூப்பர் டூப்பர் பீரியட் அப்படின்னு சொல்லலாம். திருமணம் செட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நமக்கு வேண்டப்பட்டவங்களே பகையாக மாறலாம். இதில் நம்ம கடன் தேவையா வேணுமான்னு பார்த்து வாங்கிக்கணும். பரிகாரம் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறது நல்லது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
aanmeega glitz நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா ஜோதிட ஆலோசகர் பாரதி ஸ்ரீதர் அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம்மா.
வணக்கம்.
ஸோ வருஷம் பிறந்தாலே வந்து ராசி பலன் தான் எல்லாருமே வந்து உற்று நோக்குவாங்க. ஏ ராசிக்கு எப்படி இருக்கும், அந்த ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் எல்லாரோட பார்வையுமே அதில் தான் இருக்கும். 2025 தை மாசத்தோட எல்லா ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு தெளிவான விளக்கம் கொடுங்க. அதுல வந்து முதல் ராசியான மேஷத்துக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கும்?
இப்போ தை மாதம் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வந்து மகர ராசிக்கு பிரவேசம் செய்கிறார். ஸோ மேஷ ராசிக்காரர்களுக்கு சூரியன் 10ஆம் இடத்துல வரும்பொழுது ப்ரமோஷன்ஸ், ஆஃபீஸில் வந்து ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும், இடமாற்றங்கள் இருக்கும். நிறைய பேர் புதுசாக வேலை தேடணும் அப்படின்னு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஸோ மேஷராசி நேயர்களுக்கு நன்மை கிடைக்கும் அப்படின்னா யாருக்கெல்லாம் இது வரைக்கும் அவங்க ஹையர் ஆஃபீஷியல்ஸோட சண்டை, ஒரு பாஸோட எப்போ பாரு ஒரு ஒத்து போகாத ஒரு நிலை இருந்ததுன்னா அதெல்லாம் மாறி நல்ல ஒரு எலிவேஷன் அவங்க கெரியரில் வந்து அவங்க பார்க்கலாம்.
ஓகே, தொழில் சொல்லிட்டீங்க. குழந்தைங்களுக்கு படிப்பு எப்படி இருக்கும்?
படிப்பு வந்து கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு ராகு வந்து 12ஆம் இடத்துல இருக்கிறதுனாலையும் தூக்கம், அதாவது ஜென்ரலாக ஒரு சோம்பேறித்தனம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ மேஷராசி குழந்தைங்களுக்கு வந்து அந்த லத்தார்ஜி வந்து இருக்கும். அண்ட் இந்த தை மாதம் இந்த காலகட்டம் குளிர், ஸோ காலையில் எந்திரிச்சு படிக்கிறது அப்படிங்கிறனாலே அந்த சோம்பேறித்தனம் சட்டுன்னு ஆகும். அண்ட் 12th ஹவுஸில் ராகு இருக்கிற டைமில் கொஞ்சம் நிறையாவே அவங்களுக்கு அந்த தூக்கம் இருக்கும். குழந்தைங்க வந்து படிப்பில் கவனமாக இருக்கணும்.
ஓகே, திருமணம், கல்யாணம் நிறைய பேருக்கு ஆகாம இருந்திருக்கும். திருமணம்.
தை மாதம் வந்து மேஷராசிக்காரர்களுக்கு சுபங்கள் வருவதற்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள்லாம் நிறையா இருக்குது. ஸோ நல்ல கொஞ்சம் தீவிரமான முயற்சிகள்லாம் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே, ரிஷப ராசிக்கு தை மாதம் பலன் எப்படி இருக்கும்?
ரிஷபராசிக்கு வந்து இப்போ நம்ம தை அமாவாசையை பற்றி ஒரு டாபிக் நீங்கள் சொன்னீங்க இல்லையா? இப்போ பித்ருக்களினுடைய ஆசீர்வாதம்னு சொல்கிறோம். ரிஷபராசிக்கு தான் இந்த தை மாதத்தில் பித்ரு ஆசீர்வாதம் முழுமையாக இருக்கும். ஏன் அப்படின்னா சூரியன் வந்து அவங்களுக்கு பாக்கியத்தில் வந்து இருக்கார். ஸோ நம்ம என்ன மாதிரியான புண்ணிய காரியங்கள் எல்லாம் செய்கிறோமோ அதற்கான பலன்களை ரிஷபராசிக்காரர்கள் நல்லாவே அனுபவிக்கலாம். அதனால் இந்த தான தர்மங்களை இந்த மாதம் அவங்க இன்னும் நிறையா பண்ணலாம். குறிப்பாக ரத்த சப்தமி வரும். தை அமாவாசைக்கு அடுத்த 7வது நாள் ரத்த சப்தமி வரும். ஸோ ரத்த சப்தமி அன்னைக்கு சூரியனுக்குன்னு தனிப்பட்டு இவங்கெல்லாம் போயிட்டு ஒரு ஆதித்ய ஹிருதயம் படிக்கிறதோ இல்லை சூரியனார் கோயிலில் போய் வழிபாடு செய்கிறதோ ரொம்ப விசேஷம். அதுவும் ரிஷபராசிக்காரர்கள் இந்த ரத்த சப்தமிக்கு மறுநாள் பீஷ்மாஷ்டமின்னு வரும். பீஷ்மருக்கு எல்லாருமே தர்ப்பணம் பண்ணுவா. அதில் ரிஷபராசிக்காரர்கள் இந்த பீஷ்மாஷ்டமியில் பீஷ்மருக்கு வந்து வீட்டிலேயே தர்ப்பணம் பண்ணும்பொழுது சந்ததிகளுக்கு உண்டான இந்த ஆட்டிசம் சில்ட்ரன் பிறக்கிறது, குழந்தைங்க வந்து படிக்காமல் இருக்கிறது, இல்லை பேசாமல் இருக்கிறது, ஸோ குறைபாடுகள் இல்லாத குழந்தைங்க அவங்க வம்சத்தில் வரும். அதனால் ரிஷபராசிக்காரர்களுக்கு தான் 12 ராசியில் வந்து பார்த்திங்கன்னா பாக்கியத்தில் சூரியன் இருக்கிறது வந்து ஒரு முழுமையான பலனை வந்து சூரிய பகவான் தராருன்னா அது ரிஷபராசிக்கு
ஓகே. உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும்?
நல்லாயிருக்கும். இது வரைக்கும் அவங்களுக்கு என்னென்ன பிபி இருக்குது, சுகர் இருக்குது, டயாலிசிஸில் இருக்காங்க, இந்த மாதிரியான சூரியன் சம்மந்தப்பட்ட வகையிறால் என்னென்ன வியாதிகள் எல்லாம் இருக்கோ அதெல்லாம் வந்து அவங்களுக்கு நல்லாயிடும். அண்ட் சில பேர்லாம் வந்து ரொம்ப இன்டென்சிவ் கேரில் இருப்பாங்க, பிழைக்கிறாங்களோ இல்லையோன்ற ஒரு பயத்தில் இருக்கும். அதெல்லாம் கூட அவங்களுக்கு மருத்துவ செலவு குறைஞ்சு ஒரு மரண பயம் இல்லாத ஒரு மாதமாக இருக்கும்.
மிதுன ராசிக்கு தை மாதத்தில் பலன் எப்படி இருக்கும்? அவங்க எதுல வந்து முன்னேற்றம் காண்பாங்க?
என்ன கேட்டால் முன்னேற்றத்தை விட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லுவேன் மிதுனம். ஏன்னா சூரியன் வந்து 8ஆம் இடத்துல இருக்கார். ஸோ இந்த காலகட்டத்தில் இந்த கணவன் மனைவி உறவில் ஏதாவது சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரலாம். லேடிஸ்க்கு வந்து குறிப்பாக சொல்லணுன்னா வீட்டில் மாமியார் சண்டை, நாத்தனார் சண்டை, இந்த மாதிரியான வாக்குவாதங்கள், சண்டைகள்லாம். ஏன்னா அவங்களுக்கு செவ்வாய் வந்து குடும்பஸ்தானத்தில் இருக்கார். அண்ட் இந்த தை அமாவாசையோட 2 நாளைக்கு முன்னாடி தான் சுக்கிரன் வந்து 10ஆம் இடத்துக்கு வரார் மிதுனத்துக்கு. ஸோ சுக்கிரனும் ராகுவும் 10ஆம் இடத்துல இருக்கறனால நிறைய செலவு இருக்கும். ஸோ லேடிஸ் எனக்கு தெரிஞ்சு நிறைய புடவை வாங்கலாம், நகை வாங்கலாம், நிறைய கல்யாணங்களுக்கான செலவுகள் எல்லாம் நிறைய பண்ணலாம். ஸோ மிதுன ராசி நேயர்களுக்கு முன்னேற்றம் அப்படிங்கிறத விட பொருளாதாரத்தில் கவனமாக இருக்கணும். எதுக்கு செலவு பண்ணணும், எதுக்கு செலவு பண்ணக்கூடாது, சண்டைகள் கம்மி பண்ணிக்கணும்.
கடக ராசிக்கு தை மாதத்துல எது சிறப்பா இருக்கும்?
கடகராசிக்கு வந்து கொஞ்சம் லவ்வர்ஸ்க்கெல்லாம் சண்டை வரும். அதனால் யாரெல்லாம் ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்களோ, இல்லை இந்த மாதம் இந்த நிச்சயதார்த்தம்லாம் பண்ணுறாங்க பாத்தீங்களா, அவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ராசியிலேயே செவ்வாய் இருக்கார், 7ஆம் இடத்துல சூரியன் வராரு. ஸோ அந்த வசியம் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைபாடாக இருக்கும். அதனால் ஏற்கனவே கடகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த தை மாதத்தில் 7ல் சூரியன், 8ல் சனி, 9ல் ராகு. அதனால் கொஞ்சம் குடும்ப விஷயங்கள், காதலர்கள், புதுசாக தம்பதிகள், கல்யாணம் ஆனவங்கெல்லாம் நம்ம எப்படி நடந்துக்கணும், என்ன பேசலாம் என்ன பேசக்கூடாது அப்படிங்கிறதுல கவனமாக இருக்கணும்.
எச்சரிக்கையா இருக்கணும். ஓகே, இதுல இது கடகராசியில வந்துட்டு இப்போ வந்து காதல்ல வந்து கவனமா இருக்கணும். அதுவுமே ஒரு ரிலேஷன்ஷிப் தான். ஸோ திருமணமானவர்கள் எப்படி இருக்கணும்?
அதான் சண்டை போடாமல் இருக்கணும். ஏன்னா அவங்களுக்கு குடும்பக்காரக்கன் வந்து சூரியன், அது 7ல் இருக்குது. அதனால் இப்போது சில பேருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் இருக்கும், அவங்களுக்கு அதை அதிகரிக்கலாம். திடீர்னு ஒரு மருத்துவ செலவு வரலாம். அதனால் கடகராசிக்காரர்கள் இந்த தை மாதத்தில் கொஞ்சம் நிறைய சாமி கும்பிடுறதோ, இல்லை எவ்ரி சண்டே எவ்ரி டியூஸ்டே ஒரு கோயிலில் போய் அவங்க அர்ச்சனை பண்ணிட்டு வர்றதோ, அவங்களுக்கு எந்த கடவுள் நம்பிக்கை இருக்கோ, அவங்களுக்கு ஒரு கிறிஸ்டியன்னா நீங்கள் கொஞ்சம் சண்டேஸில் அடிக்கடி மாஸ் போகிறது, இல்லை டியூஸ்டேஸில் போய் ஆண்டனிஸ் சர்ச் போகிறது, அந்த மாதிரி. இப்போ நீங்கள் ஒரு முஸ்லீமாக இருக்கீங்கன்னா உங்கள் மதத்தில் என்ன வழிபாடுகள் இருக்கோ பண்ணால் குடும்பத்தில் கணவனுக்கோ மனைவிக்கோ உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் இருக்காது. இல்லை வாக்குவாதங்கள், சண்டைகள், ஒரு இடைப்பட்ட பிரிவு அப்படிங்கிறது இதெல்லாம் தவிர்க்கலாம்.
ஏதாவது தாந்திரிக பரிகாரம் இருக்கா இது பண்றதுக்கு?
முக்காவாசி நீங்கள் வந்து தம்பதிகளாக இருக்கக்கூடிய ஆலயங்கள்னு சொல்லுவோம் இல்லையா, இப்போ மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், தெய்வ திருமணங்கள் நடக்கிற இடத்துக்கு போகலாம்.
சிம்ம ராசிக்கு தை மாதத்துல எப்படி பலன்கள் இருக்கும்?
சிம்மராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சூரியன் வந்து 6ஆம் இடத்துக்கு வரார். ஸோ தன லாபம் நிறைய இருக்கும். இப்போ புதுசாக நீங்கள் வந்து ஷேர்ஸ் எல்லாம் பண்ணுறீங்க, இல்லை புதுசாக ஒரு வியாபாரம் தொடங்கணும், இதுக்கெல்லாம் வந்து it's a very good period. So வருமானம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மணி இன்ஃப்ளோ அப்படின்னு பார்க்கும்பொழுது சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல சூப்பர் டூப்பர் பீரியட் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் ஆரோக்கியத்துலேயும் கவனமாக இருக்கணும். இப்போ சூரியன் வந்து சனி வீட்டில் போய் உட்காரும் பொழுது எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். அண்ட் இப்போ வின்டர் டைம் வேறு, கொஞ்சம் கோல்டு வந்து அதிகமாக இருக்கிறதுனால இந்த எலும்பு நரம்பு சம்மந்தப்பட்டது வந்து அதிகரிக்கும். குறிப்பாக வந்து 60+ ஒரு 50+ இருக்காங்க லேடிஸ்லாம் வந்து அவங்க ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா 6ல் சூரியன், 7ல் சனி, அண்டு இவங்களுக்கு வந்து இந்த சூரியன் அண்ட் சனியினுடைய சஞ்சாரம் ப்ளஸ் 2ல் கேது, 8ல் ராகு, இது எல்லாமே வந்து குடும்ப விஷயங்களுக்கு சாதக பலனை கொடுக்காது. ஆனால் வருமான விஷயங்கள், ஒரு பொருளாதாரம் இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஏற்றங்களை கொடுக்கும்.
kanni ராசிக்கு தை மாதத்துல பலன்கள் எப்படி இருக்கும்?
பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சூரியன் அமர்ந்திருக்கிறாரு, லாபத்தில் செவ்வாய் இருக்காரு, பாக்கியத்தில் குரு இருக்கார். ஸோ kanni ராசிக்காரர்களுக்கு நல்லாவே ஒரு சூப்பரான ஒரு பீரியடு. ஸோ திருமணத்துக்கெல்லாம் நான் வந்து ஜாதகம் எடுக்கலாமா அப்படின்னா this is the right time. சில பேர் சொல்லுவாங்க ராசியில் கேது இருக்குது, 7ல் ராகு இருக்குது, இப்போ எடுக்கலாமான்னு. தாராளமாக எடுக்கலாம். இப்போ நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குரு பயிற்சிக்குள்ளே திருமணம் செட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குழந்தை பாக்கியம் வேண்டுபவங்க, ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து எப்போ நான் ட்ரீட்மெண்ட் போனால் எனக்கு செட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த காலகட்டத்தில் இவங்க ஒரு IVF treatment போகணும், இல்லை இதுக்கான முயற்சிக்கு ஃபஸ்ட்டு ஒரு டாக்டரை போய் பார்க்கணும், அது எல்லாமே இப்போ வந்து kanni ராசிக்காரர்கள் செய்யலாம். ஸோ எதுலேயுமே அவங்களுக்கு எடுக்கும் பொழுது வெற்றி கிடைக்கும்.
தொழில் எப்படி இருக்கும்?
தொழில் நல்லாயிருக்கும். ஏன்னா அவங்களுக்கு லாபத்தில் செவ்வாய் இருக்கார். அண்ட் வந்து சனி பகவான் ஏற்கனவே ஆரம்பித்துக்கார். புதுசாக ஏதாவது கடன் முயற்சியெல்லாம் எடுக்கணும்னா எடுக்கலாம். சில பேருக்கு வீடு வாங்கக்கூடிய யோகமும் இருக்குது. அதனால் இந்த தை மாதத்தில் இவங்களுக்கு வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸை பயன்படுத்திக்கணும்.
துலாம் ராசிக்கு தை மாதத்தில் பலன் எப்படி இருக்கும்? பொருளாதார முன்னேற்றம் எப்படி இருக்கும்?
துலாம் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் புதிய கடன் வந்து தவிர்க்கணும். ஏன்னா சூரியன் 4ல் இருக்கார். நமக்கு வேண்டப்பட்டவங்களே பகையாக மாறலாம். திடீர்னு பார்த்திங்கன்னா அவங்க சொத்து தகராறு, ஒரு கோர்ட்டில் போய் கேஸ் ஃபைல் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களில் துலாம் ராசிக்காரர்களுக்கு நான் எதிர்பார்க்கவே இல்லை, இவங்க போய் இப்படி பண்ணிட்டாங்களே நமக்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ரொம்ப நட்பாக இருக்கிறவர்களும் பகையாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அதில் அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ ஒரு வியாபாரம் பண்ணுறாங்க, அதெல்லாம்னா இருக்கிற வியாபாரமே பண்ணலாமே தவிர விரிவாக்கமோ புதிய கடன் முயற்சியோ தவிர்க்கணும்.
ஓகே, இல்ல ஒரு விஷயம் சொன்னாங்க, ஐ மீன் 2025ஓட சூப்பர் ஸ்டார் துலாம் ராசி அப்படின்னு தான் சொன்னாங்க. ஸோ சூப்பர் ஸ்டார்னு எதை வச்சு சொல்றாங்க?
அது இப்போ இல்லையே, சனி பெயர்ச்சி மார்ச்சில் வருது, குரு பெயர்ச்சி உங்களுக்கு மே மாதம் வருது. ஸோ சூப்பர் ஸ்டார் இந்த துலாம் ராசி வந்து மே மாதத்துக்கு மேலே தான். இந்த 6 மாதம் அவங்க கவனமாக இருக்கணும். அதுலேயும் இந்த தை மாதம் கவனமாக இருக்கணும். ஏன்னா நம்ம இப்போ தை மாத பலன் தானே சொல்கிறோம். ஸோ இந்த தை மாதத்தில் சூரியன் வந்து எங்கே இருக்காருன்னு இவங்களுக்கெல்லாம் 4ல் இருக்கும் பொழுது கவனமாக இருக்கும்.
விருச்சிக ராசிக்கு தை மாதத்தில் பலன் எப்படி இருக்கும்?
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா ஏற்கனவே குரு 7ஆம் இடத்துல இருக்காரு. நிறைய கல்யாணங்கள் வந்து உங்களுக்கெல்லாம் வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். அதே மாதிரி வண்டி வாகனங்கள் எதிர்பார்க்கவே மாட்டோம். நான் திடீர்னு பைக் வாங்கினேன், திடீர்னு கார் வந்து மாற்றினேன், இல்லை வீடு வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை, திடீர்னு எனக்கு அமைஞ்சது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ நல்ல ஒரு லக்ஸுரி அண்ட் கம்ஃபர்ட் வந்து நமக்கு எதிர்பாராமல் கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு யோகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஸோ வரக்கூடிய காலத்தை இவங்க பயன்படுத்தி கொள்ளணும். ஏன்னா இவங்களுக்கு ராசிநாதன் வந்து பாக்கியத்தில் இருக்காரு. அண்ட் இவங்களுக்கு கரெக்டாக 5ஆம் இடத்துல சுக்கிரனும் ராகுவும் போய் உட்காந்துக்கிறாங்க. அதனால் நல்லா கடன் வந்து நம்ம கேட்கலைன்னா கூட பரவாயில்ல நீ வச்சுக்கோன்னு சொல்கிற அளவுக்கு இவங்களுக்கு ஒரு பொருளாதாரம் நல்லா இருக்கும். அதனால் விருச்சிக ராசிக்காரர்கள் இதில் நம்ம கடன் தேவையா வேணுமான்னு பார்த்து வாங்கிக்கணும்.
தனுசு ராசிக்கு தை மாதம் பலன் எப்படி இருக்கும்?
தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைய ட்ராவல் இருக்கும் இந்த இதில். ஸோ திடீர்னு ஒரு வெளிநாடு பிரயாணங்கள் போகலாம், ஒரு ஷார்ட் டைம் விசிட்டாக இருக்கும், இல்லை நம்ம ஒரு சுற்றுலாவாக வெளிநாடு பிரயாணங்கள் இருக்கும். நண்பர்களோடு சேர்ந்து நிறையா விஷயங்கள், தர்ம காரியங்கள் பண்ணுறது, ஒரு சேரிட்டி பண்ணுறது, இல்லை கோவில் கும்பாபிஷேகங்களில் கலந்துக்கிறது. ஸோ இப்படி ஆன்மீக ரீதியாகவும் சரி, தனிப்பட்ட ஒரு இன்ப சுற்றுலாவாக இருந்தாலும் சரி, தனுசு ராசிக்காரர்களுக்கு தை மாதம் வந்து ஒரு ஃபன்ஃபில்டு பேக்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு மாதம் இந்த தை மாதம். செலவும் இருக்கும், அது நல்ல விஷயங்களுக்காகவும் இருக்கும். அண்டு திருமணத்திற்காக பார்க்குறவங்களுக்கும் யோகங்கள் நல்லாயிருக்கும். இது வரைக்கும் நான் காதலில் இருக்கேன், இன்னும் நான் வீட்டில் வந்து சொல்லலை, சொன்னால் ஏற்றுப்பாங்களான்னு தெரியல அப்படின்னு பயப்படுறவங்கெல்லாம் தைரியமாக சொல்லலாம்.
மகர ராசிக்கு தை மாத பலன் எப்படி இருக்கும்?
மகர ராசிக்காரர்களுக்கு சூரியன் அவங்க ராசியிலே வராரு. ஸோ இன்னும் கொஞ்சம் அதிகமான ஒரு தைரியம் உற்சாகம்லாம் இருக்கும். என்னடா ஏழரை சனியில் ரொம்ப கஷ்டப்பட்டோமே அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு இருட்டு ரூமில் ஒரு வெளிச்சம் வரா மாதிரி ஒரு கெரியர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரலாம். ஏன்னா பாக்கியத்தில் இருக்கக்கூடிய கேது இவங்களுக்கு ரொம்பவுமே நன்மைகளை வந்து செய்யலாம். ஸோ புதுசாக வேலை தேடுறதோ இல்லை ஆரோக்கியத்திற்குனா ஒரு ட்ரீட்மெண்ட் போகணுன்னு நினைக்கிறவங்க, ரொம்ப வயசானவங்க ஏழரை சனியில் ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டாங்க, ஸோ அவங்கள மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு பெரிய ரிலீஃப் கிடைக்கும்னே சொல்லலாம்.
கும்பராசிக்காரர்களுக்கு தை மாத பலன் எப்படி இருக்கும்?
எப்படி நம்ம சிம்மத்துக்கு சொன்னோமோ கும்பராசிக்காரர்களும் கவனமாக இருக்கணும். எந்த விஷயத்துலன்னா, இப்போ இந்த மாதம் கும்பராசிக்காரர்கள் கல்யாணம் பண்ண போகிறாங்க, ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறவங்கெல்லாம் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து ஏதாவது தசா சரியில்லை, ராகு தசா நடக்குது, சனி தசா, பரிகாரம் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறது நல்லது. ஏன் அப்படின்னா சூரியன் வந்து 12ஆம் இடத்திற்கு வராரு, உங்கள் ராசியிலேயே சனி பகவான் இருக்காரு, குடும்பஸ்தானத்தில் ராகு இருக்காரு. ஸோ இதில் வந்து கேது பகவான் வந்து நமக்கு 8ல், எப்படி வந்து சிம்மத்துக்கு 2ல் கேது 8ல் ராகுவோ, கும்பத்துக்கு வந்து 2ல் ராகு 8ல் கேது, இப்படியான ஒரு காம்பினேஷனில் கும்பராசிக்காரர்களுக்கு வந்து மோசமாக இருக்குமா அப்படிங்கிறத விட கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லணும். அப்போ நான் புதுசாக கல்யாணம் ஆகி போகிறேன்னா நம்ம வாய் மூடிட்டு கம்முன்னு இருக்கணும், நிறைய அட்ஜஸ்ட் பண்ணணும். ஸோ பொறுமை நிறைய வேணும், பேஷன்ஸ் அண்ட் டாலரன்ஸ், சகிப்புத்தன்மை, இது ரெண்டும் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதம் அவசியம் வேணும். அது எந்த வயதாக இருந்தாலும் சரி.
மீனராசிக்காரர்களுக்கு இந்த தை மாத பலன் எப்படி இருக்கும்?
மீனராசிக்காரர்களுக்கு சூரியன் லாபத்தில் வராரு. ஸோ இப்போ மார்கழி மாதத்தில் எனக்கு பிஸ்னஸே இல்லை, ரொம்ப டல்லாக இருந்தேன், வருமானமே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த தை மாதத்தில் நல்ல ஒரு லிஃப்ட் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து வரலாம். இந்த சூரியன் வந்து லாபத்தில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் வந்து மீனராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே தம்பிங்க கேஸ் போட்டுட்டாங்க, குடும்பத்தில் வந்து சொத்து தகராறு போய்கிட்டு இருக்கு, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு இவங்களுக்கு சாதகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அண்டு குழந்தைகளால் சில குழப்பங்கள் எல்லாம் வரும். ஏன்னா செவ்வாய் வந்து 5ல் நீச்சமாக இருக்குது. ஸோ பிள்ளைகளிடத்தில் ஏதாவது வாக்குவாதங்களோ இல்லை பிள்ளைகள் வந்து இவங்களை விட்டு போகிறதுக்கோ, குடும்பத்தை சில பேர்லாம் நான் தனி கொடுத்தனாலாம் போகிறேன்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ மீனராசி பெற்றோர்கள் அவங்க பிள்ளைகளை வந்து அவங்களே கேட்கலைன்னா கூட தனி குடித்தனம் வைக்கிறது நல்லது.
தை மாதத்தில் 12 ராசிகளும் எப்படி இருக்கும், என்ன மாதிரி சிறப்பாக இருக்கும், என்னென்ன ஆரோக்கியத்தில் என்ன மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு தெளிவாக சொன்னீங்க. தொடர்ந்து எல்லா மாசங்களுக்கும் சொல்லிட்டே இருக்கலாம், தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.